ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா பிக் பாஸ் சீசன் 7 பற்றி தான் பார்க்க போகிறோம். பிக் பாஸ் சீசன் 7 வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிருக்கு, நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி 86வது நாள் நம்ம ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 14 நாள் மட்டும்தான் இருக்குது. அண்டு அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். என்ன எல்லாருமே எந்திரிச்சு ஜாலியாக டான்ஸ் ஆடிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. என்ஜாய் பண்ணிட்டு இருக்கும்போது எல்லாம் அவங்கவுங்க அவங்கவுங்க டான்ஸ் ஆடிட்டு ஜாலியாக இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு அப்போதைக்கு தெரியாது நல்லா பெரிய ஒரு ஆப் வர போகுதுன்ட்டு. அப்புறம் டிக்கெட் ஃபினாலே அப்படின்ட்டு போட்டுட்டு ஒரு இது மாதிரி போட்டுருக்காங்க. அதுக்கு முன்னாடி டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. அண்டு அது என்னன்னே தெரில அவங்களுக்கு. ஆனால் அதுதான் மெயின் ஆப்பே இன்றைக்கி. ஆனால் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிருந்துச்சு சொல்லப்போனால். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம் இப்போ. Dinesh and Vishnu and Mani அவங்கெல்லாம் ஒரு டீம் மாதிரி விளையாண்டுருக்காங்க. அடுத்து வந்து நம்ம மாயா, நிக்சன் அண்டு பூர்ணிமா, விசித்ரா அவங்கெல்லாம் ஒரு டீம் மாதிரி விளையாண்டுட்டு இருக்காங்க. தரமான ஒரு பயங்கரமான ஒரு டாஸ்க்குன்னு தான் சொல்லணும். இந்த டிக்கெட் ஃபினாலே டாஸ்கில் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு இந்த டாஸ்க்கு சொல்லப்போனால். அதுவும் இல்லாமல் இந்த பிக் பாஸ் சீசனில் கிட்டத்தட்ட ஒரு டிக்கெட் ஃபினாலில் இந்த சீசன் மட்டும்தான் 10 மெம்பர்ஸ் இருந்திருக்காங்களாம். இவ்வளோ 6 சீசனில் இருந்ததே கிடையாதான். அண்ட் அது ஒரு போயிட்டு இருந்தாலும் நம்ம விசித்ரா மேம் வந்து நம்ம தினேஷ் எப்பயும் போல் திட்டிக்கிட்டே இருக்காரு. ஃபினாலில் மொதல் கேம் என்னென்னா முயல் கேம்னு ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. என்னென்னா அதை பற்றி இப்போ ஒரு முயல், தங்க முயல் கொடுத்துருவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு கல்லில் செங்கல் மாதிரி கொடுத்துருவாங்க. அதை வச்சு நம்ம வீடு கட்டணும். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ அந்த ஒரு கஷ்டமான வீடு கட்டுறோமோ அடுத்த டைமு அதை வேறு யாராச்சும் எடுத்து அதை முயலை எடுப்பாங்கன்ட்டு நம்ம கட்டும்போதே கஷ்டமாக கட்டணும். அண்டு ரவீனா வந்துட்டு ரொம்ப சும்மா மேம்போக்கமான தான் கட்டியிருப்பாங்க. அண்டு நம்ம மிச்சம் எல்லாம் தினேஷ், மாயா எல்லாமே கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக கட்டியிருப்பாங்கன்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம பூர்ணிமாவும் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக தான் கட்டியிருக்காங்க. இப்போ என்ன கேம்னா, இப்போ வந்து நம்ம பிக் பாஸ் வந்து முயல்னு சொல்லும்போது ஒரு அவங்கவுங்களுக்குன்னு ஒரு பலகை ஒன்று கொடுத்துருவாங்க. அதில் தான் ஏறி நிற்கணும். பிக் பாஸ் வந்துட்டு முயல்னு சொன்னோன்னா அதை போய் அடுக்கி நம்ம வீடெல்லாம் கட்டி டைமிங் கொடுப்பாங்க. அது வீடெலாம் கட்டிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் டைமிங் முடிகிறதுக்குள்ளே இங்கே நம்ம இதுக்கு வந்துடணும். வந்துட்டு என்ன நடக்கும்னா, அவங்க வந்துட்டு இப்போ நம்ம விஜய் அண்டு அர்ச்சனா தான் இதுக்கு வந்து லீடு மாதிரி. அவங்க வந்துட்டு நம்ம சொல்லுவாங்க, ஒரு 3 கார்டு எடுப்பாங்க. அதில் வந்து அவங்கவுங்க ஃபேஸ் இருக்கும். அங்கே டிக்கெட் ஃபினாலில் கலந்துக்கிட்டவங்க ஃபேஸ் இருக்கும். என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க அந்த 3 கார்டை எடுத்து யார் பேர் வருதோ அவங்க போயிட்டு இவங்கள்த நடுவில் ஒரு இது மாதிரி இருக்கும், ரவுண்டு மாதிரி. அந்த கல்லெல்லாம் எடுத்து நடுவில் கொண்டு வந்து போடணும். அது வந்து அந்த கல் ரொம்ப வெயிட்டாக இருக்குன்னு தான் சொல்லலாம். ஏன்னா அந்த கல் நம்மளுக்கே தெரியும் செங்கல் எவ்வளோ வெயிட்டாக இருக்கும் என்னான்ட்டு. அது வந்துட்டு நம்ம எடுத்து எடுத்துட்டு அங்கே போய் போட்டால் அந்த லாஸ்ட்டாக யார் இது எடுக்கிறாங்களோ இப்போ அந்த அதுக்குள்ளே இருக்க தங்க முயல் வந்து எடுக்கிறவங்களுக்கு ஒரு பாயிண்ட்டு. அண்டு நம்ம அந்த யாருது எடுத்தாங்களோ அவங்க எலிமினேட் ஆகி வெளில போயிடுவாங்க. அந்த மாதிரி தான் இந்த கேம் நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம எல்லாம் அதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம நம்ம VISHNU வந்துட்டு சொல்லிட்டு இருக்காரு, பூர்ணிமா செம்மையா பொய் சொல்றாங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா 50 லட்சம் வந்துட்டு எடுத்து நம்ம மாயாவுக்கு உடனே கொடுத்துருவாங்களாம். இதெல்லாம் எப்படி கேட்குற காரியமாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. வெளியில வந்துட்டு ஒரு 500 ரூபா கடன் கேட்டாவே அவங்களாம் இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. மணி இருந்துக்கிட்டு நான் வந்துட்டு நான் ஜெயிக்கலைன்னா கூட பரவாயில்ல, நான் பூர்ணிமா அதை எடுத்துடணும், பூர்ணிமா அதை நான் உடச்சிடணுங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்துட்டு நம்ம மாயா இருந்துக்கிட்டு பூர்ணிமாட்ட சொல்றாங்க, அவங்க தான் ஸ்ட்ராட்டஜி கேம் விளாட்றாங்களா, நம்மளும் அந்த ஸ்ட்ராட்டஜி கேம் பண்ணி நம்மளும் விளாடணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவரே சொல்கிறாப்புல. ஏன்னா அவருக்கு இது பாதி இதே எடுத்துருவாங்க, அதனால அவரே சொல்கிறாப்புல நான் எப்படியா இருந்தாலும் அவுட் ஆயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அண்டு VISHNU and மணிக்கு நான் என்கரேஜ் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி விஷ்ணுகிட்டே சொல்லிட்டு இருப்பாங்க. அப்புறம் நம்ம நெக்ஸ்ட் இதை வந்துட்டு எடுக்கிற மாதிரி நல்லா எல்லாமே எடுக்கிற மாதிரி எடுத்துருவாங்க. அண்டு அதுக்கப்புறம் போயிட்டு இவங்க போயிட்டு எடுப்பாங்க. அதனால நெக்ஸ்டன் வெளியில் போயிடுவாப்புல. பூர்ணிமா வந்துட்டு நெக்ஸ்டனை மண்டே கழுவுறாங்க. என்னன்னா இப்படி இருக்கணும், அவங்க ஸ்ட்ராட்டஜி கேம் விளாட்றாங்க, நம்மளும் அது மாதிரி விளாடணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஒரு இது மாதிரி பேசிக்கிட்டே இருக்காங்க. அவங்க தான் ஸ்ட்ராட்டஜி கேம் விளாடுவாங்களா, நம்மளும் விளாடணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப இவங்க ஸ்ட்ராட்டஜி கேமே விளாடாத மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. சொல்லப்போனால் மாயா பூர்ணிமா கதை உங்களுக்கே தெரியும். ஏன்னா ரெண்டாவது இதில் வந்துட்டு விசித்ரா, தினேஷ் அண்டு பூர்ணிமா போகிறாங்க. போகும்போது நம்ம தினேஷ்கிட்ட வந்துட்டு எடுத்துக்கிட்டு இருக்கும்போது டக்குன்னு ரெண்டு பேருமே விசித்ரா மேமும் அண்டு தினேஷ் ப்ரோவும் அவுட் ஆயிடுவாங்க. ஏன்னா தினேஷ் ப்ரோ தான் நம்ம பூர்ணிமா எடுத்துருவாங்க. அதில் என்ன நடக்கும்னா, விசித்ரா மேம் இருந்துக்கிட்டு நான் அவங்க ஒரு இது வச்சுருப்பாங்க, அது என்ன முயல், கோல்டன் முயல் வச்சுருப்பாங்க. அதை வச்சுருக்கும் போது இவங்க இருந்துக்கிட்டு என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்க வந்துட்டு அந்த பலகைக்கு போகல டைமிங்குள்ளே, அதனால் அவுட் ஆயிடுவாங்க. இந்த முயல் இருக்குது, இதை என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்புறம் வந்துட்டு தினேஷ் ப்ரோ அவுட்டா அப்படின்னு கேட்பாங்க. அவர் அவுட்டு அப்படின்னு சொல்லுவோம். அப்போ பரவாயில்ல நானும் அவுட்டுங்கிற மாதிரி ஒரு அவங்களுக்குள்ளே என்ன பகை நடக்குதுன்னே தெரில. ரொம்ப அவங்களுக்குள்ளதான் ரொம்ப இரிட்டேட்டி இதாக போயிட்டுருக்க, ஃபைட்டாக போயிட்டுருக்க மாதிரி தான் தோணுது. ஏன்னா அவங்க அவுட் ஆனால் நானும் அவுட்டுங்கிற மாதிரி ஒத்துக்கிட்டு போகிறாங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு கார்டு குலுக்கி கார்டு எடுக்கிறாங்க. அந்த கார்டில் வந்துட்டு என்ன வருதுன்னா பூர்ணிமா, VISHNU அண்ட் மணி வராங்க. 3 பேருமே வரும்போது இவங்க என்ன பண்ணுவாங்க, பூர்ணிமா இருந்துக்கிட்டு மணி இதை கலைப்பாங்க, VISHNU அப்புறம் இன்னொருத்தவங்களாம் அங்கிட்டு இன்னொரு இதை கலைச்சிக்கிட்டு இருப்பாங்க. அண்டு நம்ம பூர்ணிமா இருந்துக்கிட்டு எடுத்துக்கிட்டு இருக்கும்போது டக்குன்னு போயிட்டு நம்ம தலைவன் VISHNU இருந்துக்கிட்டு உதச்சி விட்ருவாப்புல. ஏன்னா கலைஞ்சிருச்சுன்னா அவங்க எடுக்கிறது கஷ்டம்ல அப்படிங்கிற மாதிரி அங்கனங்க அங்கன செதறி கிடக்கிறதுனால எடுக்கிறது கஷ்டம்ன்ட்டு அதனால அவங்க கலைச்சி விட்டு போயிடுறாங்க. இப்படி காடு குலுக்கி போடுறாங்க. அப்போதைக்கு வந்து நம்ம VISHNU, மணி 3 பேர் பேர் தான் வருது. பூர்ணிமா அவங்க வந்துட்டு மறுபடியும் உள்ளே போகிறாங்க. அடுத்து விளாட்றாங்க. விளாடும் போது மறுபடியும் VISHNU bro தள்ளி விட்டுருவாரு. ஏன்னா தள்ளி விட்டா தானே அந்த இதை எடுக்க முடியாது, என்ன அவுட்டாக ஆக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி இது பண்ணுவாங்க. அடுத்து வந்துட்டு நம்ம பூர்ணிமா வந்துக்கிட்டு டைமிங்குள்ளே கரெக்டாக உள்ளே வர மாட்டாங்க. மிச்சம் 2 பேருமே கரெக்டாக உள்ளே போயிடுவாங்க. எல்லாம் இவங்க வந்துட்டு நல்லா பிளான் பண்ணி விளாட்றாங்க. நம்ம விஷ்ணு ப்ரோவும் மணி ப்ரோவும் இவங்க லைட்டாக ஒரு இது மாதிரி தான் விளாண்டுட்டு இருக்காங்க. அண்டு அதுக்கப்புறம் அவங்க எலிமினேட் ஆயிடுறாங்க. எலிமினேட் ஆகிட்டு அவங்கள்ட்ட ஒரு முயல் இருக்கும். அந்த முயலை வந்துட்டு நம்ம விஷ்ணுகிட்ட கொடுக்கணும். விஷ்ணு இருந்துக்கிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா வாங்கிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சீ இது ஒரு கேமா அப்படிங்கிற மாதிரி இச்சு துப்பிட்டு தான் போவாங்க. அடுத்து வந்து காடு குலுக்கி போடும்போது 3 பேர் இருக்காங்க. அதில் வந்து யார் யாருன்னா நம்ம மாயா அண்டு விஷ்ணு அண்டு மணி 3 பேர் தான் இருக்காங்களே சொல்லப்போனால். 3 பேர் இருக்காங்க. அவங்க கேமும் அதான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போகும். செம்ம கிளாரிஃபிகேஷன் நல்லா சூப்பராக போகும். சொல்லப்போனால் வேற மாதிரி கேம்னு தான் சொல்லணும். என்னென்னா நம்ம மணி தான் அதில் நல்லா இது பண்ணுவாப்புல. ஏன்னா மணியும் அண்டு மாயாவும் ஒரு இது எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. ஒரே கட்டடத்தில் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. மணி இருந்துக்கிட்டு ஹூடி, பனியன் ஹூடி இருக்குல்ல, அதில் ஒரு கல் எடுத்து போட்டுருவாங்க. ஏன்னா இவங்க எவ்வளோ இது எடுத்து போட்டாலும் லாஸ்ட்டில் மணி தான் போடுவார். ஏன்னா மணி போடுறது தான் அவருக்கு தான் வரும் அப்படிங்கிற மாதிரி அவர் ஃபஸ்ட்டே எடுத்து உள்ளே வச்சுட்டாரு. உள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க எலிமினேட் ஆயிடுறாங்க. அதுக்கு மாயா வந்து எலிமினேட் ஆயிடுறாங்க. எலிமினேட் ஆகிட்டு வெளில போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம தினேஷுக்கும் நம்ம நெக்ஸனுக்கும் ரொம்ப ஃபைட் ஓடிக்கிட்டே இருக்குது. நெக்ஸனு, தினேஷு அண்டு தினேஷ், நெக்ஸன் அண்டு ரவீனா எல்லாத்துக்குமே ரொம்ப ஃபைட்டு தான் ஓடிட்டு இருக்கு. ஏன்னா டீம் கேம் எதுக்கு விளாட்றீங்க, டீம் கேம்லாம் விளாடாதீங்க, எல்லாம் தனியாக தானே விளாட சொல்லியிருக்காங்க. கமல் சார் வந்து என்ன சொல்லியிருக்காரு, தனியாக தானே விளாட சொல்லியிருக்காங்க. லே லே நிப்பாட்றா, நீயே எப்படி விளாடுன்னு எங்கள் எல்லாருக்குமே தெரியுங்கிற மாதிரி தான் பேசிகிட்டு இருக்கோம். அவன் யாருக்குமே தெரியாத மாதிரி பேசிகிட்டு இருக்கான். ஏன்னா அவனே ஒரு டீம் கேம் தான் விளாடுவான். அதை பற்றிக்கிட்டு நம்ம டீம் கேம்லாம் ஏன் விளாட்றீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருப்பான். இதில் அப்புறம் இங்கிட்ட வந்துட்டு நம்ம மணி அண்டு விஷ்ணு, ரவீனா எல்லாம் மாயா, பூர்ணிமா மாயாவை திட்டிகிட்டு இருக்காங்க. இங்கிட்ட என்னடானா நம்ம மாயா பூர்ணிமா இருந்துக்கிட்டு விஷ்ணு ப்ரோவை அவனுக்கு கொடுத்ததே அவனுக்கு எப்படி போச்சு அங்கிருந்து ஒரு காண்டா தான் பேசிகிட்டு இருக்காங்க சொல்லப்போனால். ஏன்னா அவன் ஜெயிச்சங்கிறதுல பேசல, அவன் இது பண்ணிட்டு தான் தோத்துட்டான், அவன் கோல்மால் பண்ணிட்டு தான் தோத்துட்டான், அவன் 2 டைம் நான் பார்த்தேன், 2 டைமும் அவன் கரெக்டாக அந்த இதில் பலகையில் ஏறி நிற்கலங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஜெயிச்சதுலேருந்து நம்ம நெக்ஸனு, பூர்ணிமா, மாயா இவங்க எல்லாருமே செம்ம கோவத்தில் இருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா அவன் எப்படி ஜெயிச்சான், அவன் எப்படி ஜெயிச்சான் அப்படிங்கிற மாதிரி தான் பேசியிருக்காங்க. ஏன்னா அவன் மணி இல்லைன்னா ஜெயிச்சிருக்க மாட்டான், அவன் இல்லைன்னா ஜெயிச்சிருக்க மாட்டான்னு தான் பேசிட்டு செம்ம காண்டில் தான் பேசிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா எல்லாம் நைட்லாம் எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. அது என்னன்னா நம்ம விசித்ரா மேம் இருந்துக்கிட்டு ஒரு ஆக்டிங் பண்ணுவாங்க, செம்ம ஆக்டிங் தான் சொல்லணும். ஏன்னா கோவப்படுறது அந்த ஒவ்வொரு செகண்ட்லையும் ஒவ்வொரு ஆக்டிங் பண்ணிட்டு செம்ம சூப்பராக பண்ணியிருப்பாங்க நம்ம விசித்ரா மேம் வந்துட்டு. விசித்ரா மேம் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, என்ன தினேஷ் எப்போ பாரு நான் பொய் சொல்கிறேன், நீ நம்ப மாட்டேங்கிற, நடிக்கிற அப்படிங்கிற மாதிரியே சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு ரொம்ப இரிட்டேட்டிங் ஆகுது. அவனை ஏதாச்சும் இது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே கோவமாக பேசியிருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு இவங்களுக்கு அப்பையிலேருந்தே ஆகாதுன்னு தான் வந்துட்டு ஜெயிச்சதை வந்துட்டு நம்ம விசித்ரா மேம்கிட்ட சொல்லிட்டு எல்லாமே பேசிகிட்டு இருக்காங்க. அந்த ஸ்மால் ஹவுஸில் தூங்குறதுக்கு முன்னாடி பேசிகிட்டு இருக்கும்போது இது மாதிரி எல்லா ரீசனுமே சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஜெயிச்சது எப்படி இப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க நம்ம VISHNU. அதை போயிட்டு அங்கிட்டு அந்த டீமுக்கிட்ட, ஏன்னா விசித்ரா மேம் வந்துட்டு அவங்க டீம் தானே, மாயா டீம் தானே, அங்கே போயிட்டு ஏற்றி விட்டுக்கிட்டு இருக்காங்க. அது ஏற்றி விட்டுருக்கும்போது எனக்கு தெரிஞ்சு இவங்களால தான் எனக்கு வந்து எல்லா காரணமே இவங்க விசித்ரா மேம் தான் ஹெட்டுங்கிற மாதிரி எனக்கு தோணுது இப்போ. ஏன்னா இங்கே சொல்கிறது அங்கே போய் சொல்கிறது, அங்கே இங்கே போய் சொல்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஓகே, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய்.